Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் செய்ய போகிறோம். ஒரு gravy சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஈஸியான ஸ்டெப்ஸ் தான், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ சிக்கன் நல்லா எலும்பு கறி, ஈரல் எல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான கறி எடுத்துக்கங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். ரெசிபி பார்த்தீங்கன்னா ஆனியனை ஃப்ரை பண்ணணும், அது பண்ணணும் எதுவும் தேவையில்லை. ஃபஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து சில்லி பவுட்ரு வந்து ஒரு காரம் அதிகமாக வேண்டதுனால நான் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு மீடியம் சைஸ் ஆனியனை வந்து பொடியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியான வேலை. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா chicken gravy சூப்பராக ரெடி ஆகிடும். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். மறக்காமல் பேச்சுலரெல்லாம் உங்கள் ரூமில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எல்லாம் தண்ணியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தூக்கி அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளோவில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு தரமான gravy, chicken gravy சூப்பராக இருக்கும், ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா எடுத்து நல்லா ஜாலியாக சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், gravy ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் சூப்பராக gravy ரெடி ஆகிடும். இது வந்து கல்கத்தா ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு மேக்ஸிமம் கல்கத்தா ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செஞ்சு மீன் குழம்பாட்டம், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எந்த gravy செஞ்சாலும் இந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா gravy மாதிரி செஞ்சு சாப்பிட்றாங்க. பாருங்கள், சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வேறு லெவல் இது. இதே போல் வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.